இப்போ நீங்க வந்துட்டு ஒரு வீட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ண போறீங்க. நெறைய பேரு வீட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணி பெரிய லெவல்ல வந்தவங்கலாம் இருக்காங்க. ரீசென்ட்டா ஒருத்தவங்கள மீட் பண்ணேன். ஒரு ஒரு சின்ன பொண்ணு தான். Around twenty five twenty six years தான் இருக்கும். அவங்க வந்துட்டு இந்த ச ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து வெறும் Instagramல த்ரூ அவங்களோட வெப்சைட் மூலியமா வந்து அவங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இனிஷியலா அவங்க வீட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு ஃபோர், ஃபைவ் இயர்ஸா பண்ணிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் கெஸ் பண்ணுங்களேன், அவங்க எவ்வளோ ரெவென்யூ பண்ணுவாங்க இயர் இயர்லி அப்படின்னு.
ஒரு five lakh, six lakh.
Eighteen crores turn over பண்ணுவாங்க.
இப்போ நிறைய பேர் நம்ம பர்சனல் ஃபினான்ஸ் பிளான் பண்ணும்போது முதல்ல எமர்ஜென்சி ஃபண்டுன்னு ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பாருங்கன்னு சொல்றாங்க. இது பிஸ்னஸுக்கும் பொருந்துமா?
சில பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அ ஈஸியா லிக்விடேட் பண்ற மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மென்ட்டா ஒரு அமௌண்ட் போட்டு வச்சிருப்பாங்க. இது ம எமர்ஜென்சி சிச்சுவேஷன்ல நான் இத லிக்விடேட் பண்ணிப்பேன். மேபி வந்துட்டு ஒரு ஷார்ட் டெர்ம் மியூச்சுவல் ஃபண்டா இருக்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த சிக்ஸ் மந்த்ஸ் பேக்கப் இல்லாம அந்த எமர்ஜென்சி ஃபண்டுன்னு தனியா வச்சிருப்பாங்க. நீங்க ஒரு ஒன் லேக் ரெவென்யூ பண்றீங்க அப்படின்னா, உங்களோட ப்ராஃபிட்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு டென் பர்சன்ட் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இப்ப நான் வந்து ஒரு ten thousand rupees marketing spend பண்றேன். அது மூலியமா எனக்கு வந்து ஒரு ரிட்டர்ன்ஸ், அதாவது ரெவென்யூல வந்துட்டு எனக்கு ரிட்டர்ன்ஸ் வருது அப்படின்றப்போ, அத கிராஜுவலா இன்க்ரீஸ் பண்ணிட்டே போலாம். காசு இருந்தா தான் பண்ண முடியும் அப்படின்னுலாம் எதுவுமே கிடையாது.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
பொதுவாகவே நம்ம பிஸ்னஸில் என்ன Strategy ஃபாலோ பண்ணலாம், மார்க்கெட்டிங் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நிறைய பேசியிருக்கோம். ஆனால் எல்லா பிஸ்னஸ்க்குமே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க எப் எப்படி ஃபினான்ஷியல்ஸை பிளான் பண்ணியிருக்காங்க, பட்ஜெட்டிங் எப்படி பண்ணியிருக்காங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஸோ அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்னா வியூவர்ஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பொதுவாக ஒரு ஆண்டர்ப்ரனராக இருக்காங்க, பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, பிகினிங் ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஃபினான்ஷியல் ஹேபிட்ஸ் எல்லாம் அவங்க வளர்த்துக்கணும்?
ஓகே. ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ஃபினான்ஷியல் ஹேபிட்ஸ்க்கு முன்னாடி அ ஃபினான்ஷியல் பிளானிங் சொன்னீங்க பார்த்தீங்களா? இப்போ ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும்னு ஒருத்தவங்கள கேட்குறோம்னா, அந்த இனிஷியல் செட்டப்புக்கான காஸ்ட்ட மட்டும் தான் சொல்லுவாங்க.
ம்.
இப்போ ஒரு ஷாப் செட் பண்ணா, அந்த ஷாப் எல்லாம் செட் பண்ணி, இன்டீரியர் எல்லாம் பண்ணி கம்ப்ளீட்டா ரெடி பண்றதுக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஆகும் அப்படின்னா, அந்த ஃபைவ் லேக்ஸ்ன்றத சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலி வந்துட்டு நம்மளுக்கு அந்த ரன்வேன்னு ஒரு விஷயம் இருக்கு. அ ரன்னிங் காஸ்ட்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரன்னிங் காஸ்ட்டுமே வந்துட்டு அவங்க பிளான் பண்ணணும். கம்மிங் டூ ஹேபிட்ஸ் பார்ட் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனிஷியலா நம்மளுக்கு இருக்கிற பட்ஜெட்ட வச்சு ஃப்ரூகலா நம்ம வந்துட்டு பிளான் பண்ணணும். அ அதாவது ரொம்ப தேவையான செலவுகள், தேவையில்லாத செலவுகள், இல்ல அப்புறம் தள்ளி வைக்கலான்ற செலவுகள், இந்த மாதிரி வந்துட்டு செக்ரிகேட் பண்ணி அவங்க பிளான் பண்ணி செலவு பண்ணணும்.
அ ஒரு பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பிஸ்னஸ் நல்லா போனாலோ, இல்ல கொஞ்சம் அது ஸ்ட்ரகிள் ஆனா கூட, அந்த பிஸ்னஸ்க்குள்ள கேஷ் ஃப்ளோ நடந்துகிட்டே இருக்கணும். அவங்க சேலரி குடுக்கறதுக்காக, மத்த விஷயங்களுக்காக அப்படின்னு. ஸோ ஒரு ஹெல்த்தியான கேஷ் ஃப்ளோ மெயின்டெயின் பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு அவங்க என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம்?
ஓகே. ஸோ மினிமம் சிக்ஸ் மந்த்ஸுக்கான கேப்பிட்டல் நம்ம கிட்ட இருக்கணும். அதாவது அந்த ரன்னிங் காஸ்ட்ன்னு சொல்லுவாங்க. நீங்க சொன்ன மாதிரி அது வந்து ஸ்டாஃப் சேலரியா இருக்கலாம், இல்ல ரென்ட்டா இருக்கலாம், இல்ல டிஃபரண்ட் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் எக்ஸ்பென்ஸ் இருக்கும். அவங்களுக்கு தேவைப்படுற ரா மெட்டீரியல்ஸா இருக்கலாம், இல்ல மார்க்கெட்டிங் ஃபண்டா இருக்கலாம். இத வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு கால்குலேட் பண்ணி, அவங்க வந்துட்டு அத பிளான் பண்ணாங்கன்னா, சப்போஸ் ரெவென்யூ ஏதோ ஒரு மந்த் கம்மியா இருக்குன்னா கூட அவங்களால ஈஸியா அத ஹேண்டில் பண்ண முடியும்.
இப்போ நிறைய பேருக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலோ இல்லை ஒரு ஃபேமிலியோ பட்ஜெட்டிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அப்போ தான் உங்களால ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் லீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டிங் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், அவங்க சஸ்டைனபிலிட்டியை அதை எப்படி என்ஷூர் பண்ணுது மேம்?
ஓகே. ஸோ பிசினஸ்ல வந்துட்டு ஃபேமிலிய விட பட்ஜெட்டிங் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து ஃபேமிலியில வந்துட்டு சின்ன சின்ன ரிஸ்க் இருக்கும். பட் ஆனா ஃப பிசினஸ்ன்னு வரப்போ அதோட ரிஸ்க் லெவலே ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ ஒரு மாசம் வந்துட்டு நல்லா ரெவென்யூ வருது அப்படின்றதுக்காக அந்த மந்த் நம்ம அதிகமா ஸ்பெண்ட் பண்ணிட்டோம்னா, ஆஃப் சீசன் டேஸ்ன்னு இருக்கும். எல்லா பிசினஸ்க்குமே ஆஃப் சீசன்னு இருக்கும். எஸ்பெஷலி இப்போ என்னோட பிசினஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸ்நாக்ஸ் பிசினஸ்னா மே ஏப்ரல் அண்ட் மே இந்த சீசன் வந்துட்டு ஆஃப் சீசன். அதே மாதிரி தீபாவளி முடிஞ்சு ஒரு மாசத்துக்கும் யாரும் பெருசா ஸ்நாக்ஸே வாங்க மாட்டாங்க. போதும் போதுன்ற அளவுக்கு சாப்பிட்டு. ஸோ இந்த டைமுக்காக நம்ம வந்துட்டு பிளான் பண்ணல அப்படின்னா, அந்த மந்த் நம்மளுக்கு ரொம்பவே டிஃபிகல்ட்டா இருக்கும். அட் the same time எல்லா வாட்டியும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் போகணும் கிடையாது. நம்மளுக்கு வந்து அனாமனஸா சில செலவுகளும் வரும். ஸோ இதெல்லாம் மைண்ட்ல வச்சு நம்ம பட்ஜெட்டிங் பண்ணலன்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம வந்து லாக் ஆயிடுவோம்.
ஒரு கியூரியாசிட்டியில கேட்குறேன், ஏப்ரல் மே அப்படிங்கிறது எல்லாருமே சம்மர் ஹாலிடேஸ்ல இருக்கிற டைம் தான். இது ஒரு ஸ்நாக்ஸ் பிஸ்னஸ்க்கு ஆஃப் சீசனா?
ஆமா.
ஓகே.
ஆக்சுவலி என்னன்னா, அ இப்ப நம்ம வந்து சிட்டில இருக்கோம். இப்ப என்னோட பிசினஸ் ஆப்பரேட் ஆகுறது நான் வந்து ஃபுல்லா சென்னையில தான் சப்ளை பண்ணிட்டு இருக்கேன். பிளஸ் கொஞ்சம் வந்துட்டு அ அப்ராட்ல இருக்கிறவங்க, என்ஆர்ஐஸ்க்கு எல்லாம் நான் வந்து குடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த சென்னையில இருக்கிறவங்கலாம் லீவுக்கு என்ன பண்ணுவாங்க?
சொந்த ஊருக்கு போயிடுவோம்.
சொந்த ஊருக்கு போயிடுவாங்க. எல்லாம் டவுன் சவுத்து, வேற வேற ச இடத்துக்கு போயிடுவாங்க. அப்ப இங்க இருக்கிற ம் இங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால பர்ச்சேஸ் கம்மியா இருக்கும். இன்னொன்னு ஸ்நாக்ஸ் பெரும்பாலும் நம்ம எதுக்காக வாங்குறோம் அப்டின்னா, ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் டிஃபன் பாக்ஸ்ல வச்சு குடுக்கணும் அப்படி.
ஆ.
ஸோ இந்த ரெண்டு மாசமும் ஸ்கூல் லீவு. ஸோ ஆப்வியஸா வந்துட்டு ஆஃப் சீசன் தான் அது நம்மளுக்கு. மேபி நம்ம வேரிட் சிட்டீஸ்ல இருக்கோம். டயர் டூ, டயர் த்ரீ சிட்டீஸ்லயும் இருக்கோம் அப்டின்னா தெரியாது. But being a small business like me in metro சிட்டீஸ்ல மட்டும் இருக்கிறப்போ, இது ஆஃப் சீசன் தான்.
ஓகே. திருப்பி நம்ம பட்ஜெட்டிங் பத்தி பேசும்போது ஃபேமிலிஸோட பிஸ்னஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ ஒரு ஃபேமிலிக்கு எப்படி பட்ஜெட் போடணும் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சிருக்கும், வீட்டில் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. ஆனால் புதுசாக பிஸ்னஸ்குள்ள வர்றவங்க ஒரு பிஸ்னஸ்க்கான பட்ஜெட்டிங் எப்படி பிளான் பண்ணுவாங்க?
ஓகே. நான் சொன்ன மாதிரி அவங்க கிட்ட இருக்கிற ஃபண்ட் இருக்கு இல்லையா? அத வந்து இனிஷியல் செட்டப்புக்குன்னு மட்டும் பிளான் பண்ணாம, ஒரு மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அவங்களுக்கு தேவையான எக்ஸ்பென்ஸ். இதுல வந்து நம்ம சின்ன சின்ன கம்யூட்டிங் எக்ஸ்பென்ஸ் மொதற்கொண்டு நம்ம வந்து ஆட் பண்ணணும். இப்ப உங்க வீட்ல இருந்து ஆஃபீஸ்க்கு நீங்க போயிட்டு வர எக்ஸ்பென்ஸ் ஆகுது. இல்ல அந்த பிசினஸ் ஓனரோட சேலரின்னு ஒரு விஷயம் இருக்கு. முக்காவாசி பிசினஸ் ஓனர்ஸ் அத வந்து கணக்கிலேயே எடுத்துக்கவே மாட்டாங்க.
ஓகே.
அவங்களோட சேலரிய கால்குலேட் கால்குலேட்டே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவ்ளோ எஃபோர்ட் போடுறாங்கன்றப்போ, அவங்களுக்குன்னு வந்துட்டு ஒரு சேலரின்ற ஒரு விஷயம் எடுக்கணும். இதெல்லாம் கால்குலேட் பண்ணாம என்ன பண்ணிடுவாங்கன்னா, அ ஒரு ஃபைவ் லேக்ஸ் நான் சொன்ன மாரி ஒரு ஃபைவ் லேக்ஸ் தேவைப்படுது.
என்ன நினைப்பாங்கன்னா, ஃபர்ஸ்ட் மந்த்தே எனக்கு ரெவென்யூ வந்துரும். அதுலருந்து வர ரெவென்யூ வச்சு அடுத்தடுத்த மாசம் நான் ரன் பண்ணிடுவேன் அப்படின்னு நினைப்பாங்க. பட் பிராக்டிகலி அப்படி நடக்காது. ஒரு பிசினஸ் பிரேக் ஈவன் ஆகுறதுக்கே minimum one year to three years வரைக்குமே ஆகும். ஸோ ஒரு பிசினஸ என்ன சொல்லுவாங்கன்னா, மினிமம் ஒரு பிசினஸ நம்ம தௌசண்ட் டேஸ்க்கு ட்ரை பண்ணணும்னு சொல்லுவாங்க. Which is typically three years. So ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அந்த பிசினஸ ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் தான், அது ஃபெயிலியரா இல்ல சக்சஸான்னு நம்ம வந்து டிசைட் பண்ணுவோம். ஸோ அந்த தௌசண்ட் டேஸ்க்கு நம்ம ரன் ரன்வே வச்சுக்க முடியாது. பட் மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு நம்மளுக்கு தேவையான பட்ஜெட்டிங் பண்ணணும். ஸோ இந்த பட்ஜெட்டிங்ல வந்து மேஜரா எந்தெந்த எக்ஸ்பென்ஸ் வச்சிருப்பாங்கன்னா, ரெண்ட் வச்சிருப்பாங்க, சேலரி வச்சிருப்பாங்க. இது இல்லாம சின்ன சின்னதா நெறைய எக்ஸ்பென்சஸ் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே மைண்ட் பண்ணி மைண்ட்ல வச்சு நம்ம ஒரு பட்ஜெட்டிங் போட்டா தான் இது வந்து கிளியரா இருக்கும்.
பிஸ்னஸ் ஓனர்ஸ் அவங்களுக்கான சேலரி எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட் சொன்னீங்க. இன்னொரு பக்கம் இங்க நிறைய பேர் சின்ன சின்னதா பிஸ்னஸ் பண்றவங்க வீட்ல இருந்தே ஹோம் பேஸ்டாலாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட பர்சனல் செலவுகளையும் பிஸ்னஸ்க்கான செலவுகளையும் அவங்க எப்படி பிரிச்சு பார்க்கலாம்? அப்படி பிரிச்சு பார்க்கறது எவ்வளோ எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்?
ஸோ அதுக்கு தான் சொல்றேன். இப்ப நம்ம பிசினஸ்லேருந்து சில பேர் டைரக்ட்டா எடுத்து செலவு பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. அந்த மாதிரி செலவு பண்றப்ப என்ன ஆகும்னா, இப்போ ஃபேமிலில வந்து ஒரு ஒரு மேரேஜ் வருது, இல்ல புதுசா வந்து வீடு கட்டுறோம் அப்டின்னா, இதுல இருக்கிற ரன்னிங் அமௌண்ட் எடுத்து அதுல போட்டுருவாங்க. பெர்சனல் எக்ஸ்பென்ஸ்ல போட்டுருவாங்க. அப்ப வந்து பிசினஸ் ரொம்பவே அடி வாங்க ஆரம்பிச்சுரும். அதனால தான் நம்ம கிளியரா ரெண்டு டிஃபரெண்ட் அக்கவுண்ட்ஸ் வச்சுக்கணும். ஈவன் பீயிங் ஒரே ஒருத்தவங்க பிசினஸ் பண்றாங்கன்னா கூட, சோலோப்ரூனர்ஸா இப்ப வீட்ல இருந்து பண்றாங்க இல்லையா? அப்படின்னா கூட ரெண்டு டிஃபரெண்ட் அக்கவுண்ட் இருக்கணும்.
ம்.
ஒண்ணு வந்து பிசினஸ் அக்கவுண்ட், கரண்ட் அக்கவுண்டோ இல்ல நார்மல் சேவிங்ஸ் அக்கவுண்டா இருந்தாலும் சரி, அவங்க பிசினஸோட ஸ்கேலுக்கு ஏத்த மாதிரி அத அவங்க வச்சுக்கலாம். இன்னொன்னு அவங்களோட பெர்சனல் அக்கவுண்ட். உன் பிசினஸ்க்கு என்ன எக்ஸ்பென்ஸ் பண்ணாலும் நான் இதுலருந்து தான் பண்ணுவேன். பர்சனல்க்கு எது பண்ணணும்னாலும் இதுலருந்து தான் பண்ணுவேன். மந்த்லி ஒன்ஸ் இதுலருந்து சேலரின்னு ஒரு அமௌண்ட் பர்சனல் அக்கவுண்ட்க்கு வரணும். அந்த அமௌண்ட்ட மட்டும் தான் நம்ம செலவு பண்ணணும்.
இப்போ நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ் எல்லாமே ரொம்ப சீக்கிரமா அவங்க பிஸ்னஸை ஸ்கேல் அப் பண்றதை பார்க்க முடியுது.
ம்.
ஸோ ஸ்கேலிங்ல இந்த பட்ஜெட்டிங் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்? எந்த அளவுக்கு அவங்க ஒரு ப்ராஃபிட் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த ஸ்கேலிங் பத்தி கன்சிடர் பண்ணணும் மேம்?
ஸ்கேலிங் எப்படி பண்றாங்க அப்படின்றத வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட்டு கன்சிடர் பண்ணணும். ஒண்ணு அவங்களுக்கு வந்துட்டு இப்போ ஒரு ஒரு ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்காங்க. ஆனா அந்த ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு ஆர்டர்ஸ் வருது அப்படின்னு பண்றாங்க இல்லையா? ஸோ அப்படி பண்றது ஒரு டைப். இன்னொன்னு வந்துட்டு, இல்ல நான் பிசினஸ நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போப்போறேன். நான் பெருசா கொண்டு போயிட்டு நான் அப்புறம் ரெவென்யூ கொண்டு வரப்போறேன். அதாவது நான் பிளேஸ பெருசாக்கிட்டு நான் அதுக்கான ரெவென்யூ கொண்டு வரப்போறேன். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் டைப் பண்றாங்க இல்லையா? அது ரொம்பவே ஈஸி. ஏன்னா ஆல்ரெடி அவங்க கிட்ட ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கான ஆர்டர்ஸ் இருக்கும். இந்த ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட்க்கு போனாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ரெவென்யூ ஆட்டோமேட்டிக்கா, ஏன்னா அவங்க அந்த ஆர்டர்ஸ வச்சு தான் அந்த இடத்துக்கு மூவ் ஆகுறாங்களே. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு அந்த எக்ஸ்பென்ஸ அவங்களால ஈஸியா மீட் அப் பண்ண முடியும். பட் ஆனா சில பேர் இருப்பாங்க. என்னது சின்னதா பண்ணி பண்ணி போர் அடிக்குது. நான் பெருசா பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மென்ட் எடுத்து போடுவாங்க. ஸோ அங்க தான் வந்து ரிஸ்க் ஜாஸ்தி. அப்ப எப்படி பண்ணணும்னா, நான் வந்து ஒரு டென் தௌசண்ட் மந்த்லி எக்ஸ்பென்ஸ்லேருந்து நான் ஒன் லேக்குக்கு நான் போ போறேன்னா, இ- இந்த அளவுக்கு குரோத், ஒரு டென் டைம்ஸ்க்கான குரோத், டென் டைம்ஸ்க்கான குரோத் எனக்கு எவ்வளோ நாள்ல வரப்போகுது? அந்த எவ்வளோ நாள்ல, கன்சிடர் எனக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்க டென் தௌசண்ட் செலவு பண்ற இடத்துல நான் நைன்டி தௌசண்ட் எக்ஸ்ட்ரா செலவு பண்ண போறேன். ஸோ அந்த ninety thousand into six months அது என் கையில இருக்குமா? இதெல்லாம் பிளான் பண்ணிட்டு அவங்க ஸ்கேல் அப் பண்ணலாம். இல்ல மார்க்கெட் பொட்டென்ஷியல் அந்த அளவுக்கு இருக்குன்னா அவங்க ஸ்கேல் அப் பண்ணலாம். இல்லைன்னா கிராஜுவலா போறது நல்லது. அது வந்து ரிஸ்க் கம்மி. ஸோ கிராஜுவலா போறது நல்லது.
இப்போ பிசினஸ் நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா, ஆப்வியஸா நெறைய லோன்ஸ் இருக்கும். கடன் எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கும்போது என் பிசினஸ நான் ஸ்கேல் பண்றதுக்கு இம்பார்ட்டன்ஸ் நெறைய தரணுமா? அப்படி இல்லன்னா டெப்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு, நான் வந்து கடனே இல்லாம ஒரு பிசினஸ கொண்டு போறதுக்கான இம்பார்ட்டன்ஸ் தரணுமா? ரெண்டுல எத ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி பண்ணணும்?
இது வந்து ரெண்டுத்தையுமே you have to take it hand in hand அப்படிதான் சொல்லணும்.
okay.
இப்போ இதுக்கு எவ்ளோ பெர்சன்டேஜ்ல நீங்க இன்ட்ரெஸ்ட்ல இந்த கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத பார்க்கணும். இப்ப நாங்க ஒரு பேங்க்ல வாங்கியிருக்கீங்க. வருஷத்துக்கே ஒரு ten ten percent twelve percent இல்ல ஃபிஃப்டீன் பர்சன்ட் மேக்ஸிமம் அப்படின்னா, நீங்க இந்த டெட்ட வந்துட்டு ஒரு இஎம்ஐ மாதிரி மட்டும் கட்டிட்டே வந்து உங்க பிசினஸ ஸ்கேல் பண்ண பார்க்கலாம். இதே சில பேர் வந்துட்டு க்ளோஸ் சர்க்கிள்ல ஹையர் பெர்சன்டேஜ்ல வாங்கியிருக்காங்கன்னா, அப்போ அத தான் நம்ம க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணணும். இப்போ உங்க பிசினஸ்ல மந்த்லி எவ்ளோ பெர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். எவ்ளோ பெர்சன்டேஜ்ல அது குரோ ஆகுதுன்னு பார்க்கணும். இப்போ என் பிசினஸ்ல வந்து மந்த்லி எனக்கு டென் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வருது அப்படின்னா, இந்த ஃபைவ் லேக்ஸ நான் வந்து இந்த லோன க்ளோஸ் பண்றதுக்கு பதிலா என் பிசினஸ்ல போட்டேன் அப்படின்னா, which is ten percent per மந்த்ன்றது one twenty percent per year.
okay.
But ஆனா நான் இங்க கட்டுற இது வந்து டென் பர்சன்ட் இல்ல ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான்னா, நீங்க அப்பவும் இத கட்டவே கூடாதுன்னு நான் சொல்லல. இஎம்ஐ கட்டிட்டே வந்து பிளஸ் நம்ம பிசினஸ ஸ்கேல் பண்ணிட்டு போலாம். ஒரு ஸ்டேஜ்ல வந்துட்டு ஒரு ஒன் இயர் கழிச்சு நீங்க பார்க்குறீங்க, ஒரு ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட் இருக்கு. அப்போ அதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துட்டு நீங்க கம்பெனிலேயே ஃபண்ட்ஸ வந்து ரீடெயின் பண்ணிட்டு, இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட்டோ இல்ல டுவெண்ட்டி பர்சன்ட்டோ நீங்க எடுத்து லோன் அடைக்க நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். பட் வந்து லோனே இல்லாம பிசினஸ் பண்ணணும்னா பாசிபிள் கிடையாது. இல்ல நான் ஃபர்ஸ்ட்டு லோன் அடைச்சிருவேன், அப்புறம் தான் என் பிசினஸ ஸ்கேல் அப் பண்ணுவேன்னாலும் it's not a good idea.
இப்போ ஒரு கடன் இருக்கு. கடன் அ பிசினஸ் பண்ணும்போது கடன் இருக்கு அப்படின்னா, அதையும் மேனேஜ் பண்ணிட்டு இந்த பிசினஸ் ஹெல்த்தையும், பிசினஸ் குரோத்தையும் ப்ராப்பரா பண்றது அப்படிங்கிறது எல்லாருக்கும் பாசிபிளா?
டெஃபினட்டா பாசிபிள். அன்லெஸ் அன்டில் நம்ம ப்ராப்பரா மார்க்கெட்டிங் பண்ணி நம்மளுக்கு உள்ள ரெவென்யூ வந்துட்டே இருக்கு அப்படின்றப்போ, இது வந்து கண்டிப்பா பாசிபிள் தான். நம்ப பட்ஜெட்ல வந்துட்டு அ யூசுவலா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ரென்ட், சேலரி இதெல்லாம் பிரையாரிட்டைஸ் பண்ணுவோமே தவிர, மார்க்கெட்டிங்ன்ற ஒரு விஷயத்த பிரையாரிட்டைஸ் பண்ண மாட்டோம். ஸோ அந்த ஒரு லூப்ல மாட்டிப்போம். எப்படின்னா, அ என்னோட பிசினஸ வந்துட்டு ஸ்கேல் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, ஸ்கேல் பண்ணோம்னா காசு வேணும்.
காசு வேணும்னா என்ன பண்ணணும்? சேல்ஸ் நடக்கணும். சேல்ஸ் நடக்கணும்னா என்ன பண்ணணும்? மார்க்கெட்டிங் பண்ணணும். ஸோ இந்த மார்க்கெட்டிங்ல நான் ஸ்பெண்ட் பண்றதுக்கு பதிலா, அத ப்ராப்பரா நான் பண்ணாம மத்த விஷயத்துல நான் செலவு பண்றப்போ, இந்த சேல்ஸ் வந்து வராது. ஸோ உங்களுக்கு கன்டினியூஸா மனி ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கணும்னா, நம்ம ஃபர்ஸ்ட்டு ஒதுக்க வேண்டிய அமௌண்ட் வந்து மார்க்கெட்டிங்க்கு.
ஓகே. மார்க்கெட்டிங் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ ஒரு பிசினஸ்ல நம்ம முன்னாடியே பேசின மாதிரி ரெண்ட் இருக்கும், ஸ்டாஃப் சேலரி இருக்கும், மார்க்கெட்டிங். ஸோ இப்படி எல்லாத்துக்குமே பட்ஜெட் பண்ணணும்னா எதுக்கு எவ்வளோ அலோகேட் பண்ணணும்னு ஏதாவது ஃபார்முலாஸ் இருக்கா?
அது வந்து ஒரு பிசினஸ் டூ பிசினஸ் வேரி ஆகும். ஆ பட் மார்க்கெட்டிங் பொறுத்தவரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க என்ன அ இப்போ ஒரு டென் பர்சன்ட் நீங்க ஒரு ஒன் லேக் ரெவென்யூ பண்றீங்க அப்படின்னா, உங்களோட ப்ராஃபிட்ல இருந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு டென் பர்சன்ட் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இப்ப நான் வந்து ஒரு ten thousand rupees marketing spend பண்றேன். அது மூலியமா எனக்கு வந்து ஒரு ரிட்டர்ன்ஸ், அதாவது ரெவென்யூல வந்துட்டு எனக்கு ரிட்டர்ன்ஸ் வருது அப்படின்றப்போ, அத கிராஜுவலா இன்கிரீஸ் பண்ணிட்டே போலாம். சப்போஸ் எனக்கு போடுற டென் தௌசண்ட் கூட எனக்கு வரமாட்டேங்குது. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நான் கன்சிஸ்டன்ட்டா செலவு பண்ணி பார்த்துட்டேன். பட் மார்க்கெட்டிங்னால எந்த எனக்கு ரிட்டர்ன்ஸும் வரல அப்படின்னா, மார்க்கெட்டிங் தப்பு கிடையாது. நம்ம ஏதோ மார்க்கெட்டிங்ல நம்ம ஏதோ தப்பா பண்றோம். கரெக்ட்டான ஆடியன்ஸ ரீச் பண்ணியிருக்க மாட்டோம். கரெக்ட்டான பிளாட்ஃபார்ம்ல நம்ம போய் அவங்கள ரீச் பண்ணியிருக்க மாட்டோம். இல்ல வந்து லேண்ட் ஆகுறவங்க அந்த வெப்சைட் சரியில்லாம இருக்கும். பேக்கேஜிங் சரியில்லாம, இல்ல நம்ம கஸ்டமர் சர்விஸ் சரியில்லாம. ஸோ இந்த மாரி ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். ஸோ அத ஐடென்டிஃபை பண்ணி நம்ம ஃபிக்ஸ் பண்ணணுமே தவிர, மார்க்கெட்டிங்கே தப்பு அப்படின்னு நம்ம ட்ராப் பண்ணிடக்கூடாது.
இப்போ நிறைய பேர் நம்ம பர்சனல் ஃபினான்ஸ் பிளான் பண்ணும்போது முதல்ல எமர்ஜென்சி ஃபண்டுன்னு ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பாருங்கன்னு சொல்றாங்க. இது பிஸ்னஸுக்கும் பொருந்துமா? ஒரு பிஸ்னஸ்க்கு எமர்ஜென்சி ஃபண்ட் கட்டாயம் தேவையா?
டெஃபினட்டா நான் தான் சொன்னேன் இல்லையா? அந்த சிக்ஸ் மந்த்ஸ் ரன்னிங் கேபிட்டல்ன்றது. அதுவே ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் மாதிரி தான். அது இல்லாம இப்ப சில பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அ ஈஸியா லிக்விடேட் பண்ற மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மென்ட்டா ஒரு அமௌண்ட் போட்டு வச்சிருப்பாங்க. இது ம எமர்ஜென்சி சிச்சுவேஷன்ல நான் இத லிக்விடேட் பண்ணிப்பேன். மேபி வந்துட்டு ஒரு ஷார்ட் டெர்ம் மியூச்சுவல் ஃபண்டா இருக்கலாம். இல்ல ஏதாவது ஒரு ஷார்ட் டெர்ம் இன்வெஸ்ட்மென்ட்டா இருக்கலாம். ஈஸியா லிக்விடேட் பண்ற மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த சிக்ஸ் மந்த்ஸ் பேக்கப் இல்லாம அந்த எமர்ஜென்சி ஃபண்டுன்னு தனியா வச்சிருப்பாங்க. பட் ஒரு ஸ்மால் பிசினஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த minimum six months fund. But practically இது வந்து நெறைய பேர் பண்றது கிடையாது.
ஓகே. நீங்க நிறைய ஆண்டர்பிரனர்ஸ் வந்து மீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ யூஸ்வலாவே இந்த பட்ஜெட்டிங் பண்றதுல, அவங்க ஃபினான்ஸ் பிளான் பண்றதுல என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ்லாம் பண்றாங்க?
அ மிஸ்டேக்ஸ் என்னன்னா வந்துட்டு நம்மளோட ஃபோர்காஸ்ட்.
ஓ.
ஆ இப்போ வந்து மார்க்கெட் நல்லா இருக்க போது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்ட வந்து ஜாஸ்தியா பண்ணி, அதுக்கு பட்ஜெட் அதிகமா அலோகேட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஆக்சுவலி அந்த அளவுக்கு ரெவென்யூ வரல அப்படின்றப்போ அந்த ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும். நம்ம அந்த ஃபோர்காஸ்ட் நம்ம டேட்டா வந்து நெறைய இருக்கணும் நம்மகிட்ட. லாஸ்ட் ஒன் இயர்க்கு நம்ம டேட்டா எடுத்துக்கிட்டோம். அப்படி இப்ப நான் வந்து சொன்னேன் இல்லையா? எனக்கு ஏப்ரல், மே வந்து ஆஃப் சீசன்னு. இது எப்படி என்னால சொல்ல முடியுதுன்னா, அந்த பழைய ஒரு ஃபோர், ஃபைவ் இயர்ஸ் டேட்டா வச்சு தான் சொல்ல முடியும். ஸோ அந்த டேட்டா, அந்த பேட்டர்ன்ஸ் இது எல்லாத்துலயுமே நம்ம வந்து ஸ்ட்ராங்கா அனலைஸ் பண்ணணும். அப்படி அனலைஸ் பண்ணும்போது தான் எங்கெங்க கஸ்டமர் பிஹேவியர்ஸ் எப்படி இருக்கும்? எந்த இடத்துல ட்ராப் ஆகும்? ஸோ இதெல்லாமே நம்ம அனலைஸ் பண்ணும்போது தான் நம்மளால கிளியரா பட்ஜெட்டிங்.
ஒரு பிசினஸ்க்கான பட்ஜெட்டிங் பத்தி பேசுறோம். பொதுவாவே பிசினஸ்னாலே அதுக்கு நெறைய பணம் வேணும். பணம் இருந்தா தான் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு பேச்சு உண்டு. உண்மையிலே இப்ப இருக்கிற காலகட்டத்துல இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கூட ஒரு பிசினஸ் தொடங்குறதுக்கு நெறைய பணம் இருக்கிறவங்க மட்டும் தான் உள்ள வர முடியுமா?
அப்படி கிடையாது. But there are different categories of business. இப்போ நீங்க வந்துட்டு ஒரு வீட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ண போறீங்க. நெறைய பேர் வீட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணி பெரிய லெவல்ல வந்தவங்கலாம் இருக்காங்க. ரீசென்ட்டா ஒருத்தவங்கள மீட் பண்ணேன். ஒரு ஒரு சின்ன பொண்ணு தான். அரவுண்ட் twenty five twenty six years தான் இருக்கும். அவங்க வந்துட்டு இந்த ச ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து வெறும் Instagramல த்ரூ அவங்களோட வெப்சைட் மூலியமா வந்து அவங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இனிஷியலா அவங்க வீட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு ஃபோர், ஃபைவ் இயர்ஸா பண்ணிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் கெஸ் பண்ணுங்களேன், அவங்க எவ்வளோ ரெவென்யூ பண்ணுவாங்க இயர் இயர்லி அப்படின்னு.
ஒரு five lakh, six lakh.
Eighteen crores turn over பண்றாங்க.
ஓ!
சின்ன பொண்ணு.
ஹியூஜ் இல்ல?
ஆ சின்ன பொண்ணு. வேல பார்த்துட்டே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் அது டெவலப் ஆனதுக்கப்புறம், வெறும் ஆன்லைன்ல மட்டும் தான் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கப்புறம், அ அதுக்கப்புறம் ஒரு குடோன் ஸ்பேஸ் மாரி எடுத்து, அங்கருந்து ஆன்லைன் சப்ளை பண்ணியிருக்காங்க. இப்ப தான் ஃபர்ஸ்ட்டு ஒரு அவுட்லெட் போட்டிருக்காங்க.
ஓகே.
ஷோரூம்னு ஒண்ணு போட்டிருக்காங்க. ஏன்னா டூயிங் அ இந்த அளவுக்கு பிசினஸ் பண்றப்போ, அ ஒரு ஷோரூமாவது இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்பென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அவ்ளோ கண்ட்ரோல்டா, அவ்ளோ ஸ்ட்ரக்சர்டா இருக்கு. வயசுலயும் ரொம்ப சின்ன பொண்ணு. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு வீட்லருந்து போற பிசினஸ அந்த அளவுக்கு கூட ஸ்கேல் பண்ண முடியும். இனிஷியலா அவங்களோட சேலரிலேருந்து தான் எல்லாமே அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பிள அதுக்கப்புறம் பிசினஸ்லேருந்து அமௌண்ட்டே எடுக்காம, அவங்க அவங்க சேலரியிலேயே அவங்களோட எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு, பிசினஸ்ல வர ப்ராஃபிட் எல்லாம் திரும்ப திரும்ப பிசினஸ்லயே இன்வெஸ்ட் பண்ணி அவங்க க்ரோ பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஸோ காசு இருந்தா தான் பண்ண முடியும் அப்படின்னுலாம் எதுவுமே கிடையாது. பட் there are சில பிசினஸஸ் இருக்கு. சில கேட்டகரி ஆஃப் பிசினஸ் இருக்கு. நான் வந்துட்டு ஒரு மொபைல் ஷோரூம் வைக்கணும் அப்படின்னா, கண்டிப்பா அதுக்கு வந்துட்டு lakhs and lakhs of rupees வேணும். ஸோ இந்த நேச்சர் ஆஃப் பிசினஸ பொறுத்து, இப்ப காசு இருந்தா தான் பண்ண முடியுமா இல்லையான்னு இத சொல்ல முடியும்.
அ நீங்க சொன்ன மாதிரி இப்போ நெறைய பேரு ஆன்லைன் பிசினஸஸ்லாம் பண்றாங்க. ஆன்லைன் பிசினஸ்ல இருந்து அவங்களுக்கு ஒரு பிசிக்கல் அவுட்லெட் கொண்டு வரணும் அப்படிங்கிற நீட் இருக்கா? இல்ல கம்ப்ளீட்டா ஆன்லைன்ல கூட பண்ணிக்கலாமா?
அது அவங்க எந்த அளவுக்கு அவங்களோட கோல் வச்சிருக்காங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. சில பிராண்ட்ஸ் வந்துட்டு அவங்க ஆன்லைன்லயே இருந்துரணும் அப்படின்றத கிளியரா இருப்பாங்க. இப்போ நான் வந்து ப்ராடக்ட் இப்ப என்னோட ப்ராடக்ட் நான் வந்து டெல்லி வரைக்கும் கூட கொண்டு போ முடியும். இல்ல ஆல் ஓவர் the Globe நான் கொண்டு போ முடியும். பட் ஆனா வந்துட்டு ஏதோ ஒரு பெரிஷபிள்ன்னு வச்சுக்கோங்களேன். அ ஒரு டூ, த்ரீ டேஸ் தான் ஷெல்ஃப் லைஃப் இருக்கும் அப்படின்னா, அத வந்து அவங்க அந்த மாதிரி கொண்டு போ முடியாது. அப்போ அவங்களுக்கு அவுட்லெட்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட். ஆன்லைன்ல மட்டும் எவ்வளோ தூரம் கவர் பண்ண முடியும்? ஒரு நாற்பது கிலோமீட்டர் ரேடியஸ் கவர் பண்ண முடியுமா? இல்ல ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ரேடியஸ் கவர் பண்ண அதுக்கு மேல அவங்க என்ன பண்ணணும்? அவுட்லெட் தான் போட்டாகணும். ஸோ நான் வந்து அந்த அந்த குரூப்ப நான் வந்து பண்ணிட்டேன். இப்ப நான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா என்னால குடுக்க முடியும். இல்ல சென்னை ஃபுல்லா என்னால தான் அந்த ப்ராடக்ட்ஸ் ஐஸ்கிரீம்னு எடுத்துக்கோங்க.
சென்னை ஃபுல்லா என்னால குடுக்க முடியும். வீட்லருந்து பண்ண ஆரம்பிக்கிறேன். சென்னை ஃபுல்லா குடுக்க முடியும். அப்டின்னா, நெக்ஸ்ட்டு அவங்க என்ன பண்ணணும்? அவுட்லெட்ஸ்க்கு தான் குடுக்கணும். இல்ல அவங்களோட ஓன் அவுட்லெட். ஸோ அவங்களோட நேச்சர் ஆஃப் பிசினஸ பொறுத்து அவுட்லெட் இம்பார்ட்டன்ட்டா இல்லையான்னு சொல்லணும். இதே வந்து சாரி, இல்ல இந்த மாரி packed items minimum one month, two months shelf life இருக்கிறதெல்லாம் ஆன்லைன்லயே பெரிய லெவல்ல கொண்டு போலாம்.
ஸோ ஸ்கேலிங் பண்ணும்போது என்னென்ன தவறுகள்லாம் பண்றாங்க? அதுல நம்ம எவ்வளோ கான்ஷியஸா இருக்கிறது இம்பார்ட்டன்ட் மேம்?
ஆமா. தேவைக்கு அதிகமான ஸ்பேஸ் எடுக்கிறது.
ம்.
ஆ தேவைக்கு அதிகமான ஆளுங்க எடுக்கிறது. இந்த அது நெறைய பேர் நடக்கும். நம்மளுக்கு வந்து அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது? ஒரு போத மாதிரி. என்கிட்ட இவ்ளோ பேர் வேல பார்க்குறாங்க. என்கிட்ட இவ்ளோ பெரிய யூனிட் இருக்கு. அப்படின்றதே நம்ம மைண்ட்ல வந்துட்டு ஒரு பெரிய இதுவா இருக்கும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துல ஏழு பேர் தான் தேவைன்னா, பத்து பேர் எடுத்துருவாங்க. ஸோ தேவையில்லாம அந்த மூணு பேரோட சேலரி போகும். பட் ஆனா அவங்கள ஆக்கியூபைடா வைக்கிறதுக்காக நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அ ஸ்பேஸு, ஸ்டாஃப்ஸு, இல்ல நீங்க வாங்குற raw materials, especially raw materials இது போயிடும்னு நெனச்சு நம்ம நெறைய வாங்கி வைப்போம். பட் ஆனா அதோட லைஃப் கம்மியா இருந்ததுன்னா ஸ்பாயில் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். பட் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரூகலா யோசிச்சு பண்ணணும்.
ஆ அதுக்கப்புறமா நம்ம பட்ஜெட்ட இல்ல நம்மளோட ஃபினான்ஸ ரிவ்யூ பண்றது. ஸோ இது பொதுவா ஃபேமிலீஸ்க்கும் சொல்றாங்க. இயர்லி ஒன்ஸ் உங்களோட பட்ஜெட்டிங்க நீங்க ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு. பிசினஸ்க்கு இது எவ்வளோ ஃப்ரீக்வென்ட்டா பண்ணணும்? அப்படி ரிவ்யூ பண்ணும்போது முக்கியமா என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும்?
முக்கியமா பிசினஸஸ பொறுத்தவரைக்கும் எ மந்த்லி ஒன்ஸாவது பண்ணணும்.
ஓ.
ஸோ இயர்லி ஒன்ஸ்ன்றது ரொம்ப பெரிய period for a business. So monthly once கண்டிப்பா நம்மளோட பட்ஜெட்ட வந்துட்டு கண்டிப்பா பார்க்கணும். இப்போ வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் அப்டின்னா, சேலரின்றது ஃபைவ் டூ டென் பர்சன்ட் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க வந்து ஒன் லேக் ரெவென்யூ பண்றீங்கன்னா, சேலரி வந்து டென் டென் தௌசண்ட் வரைக்கும் இருக்கலாம். இல்ல சில இண்டஸ்ட்ரி வந்துட்டு அ ஹைலி இன்டெஸ் ஸ்கில்டு லேபர் தேவைப்படுதுன்னா, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இருக்கலாம். அதுக்கு மேல இருக்கக்கூடாது.
ஓகே.
அ அதே மாதிரி எக்ஸ்பென்ஸ் ஆன் பிரிமிசஸ் ஒரு டென் பர்சன்ட் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்துட்டு நம்ம மந்த்லி டிவைஸ் பண்ணணும். இல்ல அப்டின்னா டஃப்பா இருக்கும். இப்ப நம்ம வந்து ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் வச்சிருப்போம். இப்ப ஏப்ரல், மேல நான் என்ன பண்ணிடுவேன்னா, கொஞ்சம் ஸ்கேல் டவுன் பண்ணிடுவேன். அ ஸோ அதுக்கு என்னன்னா கொஞ்சம் பஃபரான ஆளுங்க வச்சிருப்போம். அவங்கள வந்துட்டு மத்த சீசன்ல யூஸ் பண்ணிட்டு, இந்த சீசன்ல வந்து கொஞ்சம் அவங்கள ட்ராப் வந்து நான் வந்து மத்த மாசத்துக்கு தேவைப்படும்னு ரெண்டு மாசமும் அவங்களையும் வச்சிருந்தேன்னா, வேலையும் கம்மியா இருக்கும். ஸோ சேலரியும் அதிகமா இருக்கும்.
ஓ.
இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன ட்வீக்கிங் எல்லாம் நம்ம பண்ணணும்.
அப்புறம் பிசினஸ்ல எந்த இடத்துல எனக்கு மணி நெறைய லீக் ஆகுது அப்படின்னு பாத் பார்த்து காஸ்ட் கட் டவுன் பண்றதும் இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க.
ஆமா.
அத எப்படி தெரிஞ்சுக்கலாம் மேம்?
ஸோ நீங்க எல்லா டேட்டாஸையும் எடுக்கிறப்போ, இப்ப ரா மெட்டீரியல்ஸ்க்கு எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகுது? ஸ்டாஃப் வெல்ஃபேர்க்கு எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகுது? எலக்ட்ரிசிட்டி எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகுது? இது எல்லாமே டேட்டா இருக்கிறப்போ, நம்மளால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். சே ஃபார் எக்ஸாம்பிள், லாஸ்ட் மந்த் ரா மெட்டீரியல்ஸ்க்கு ஒன் லேக் செலவாயிருக்கு. இந்த மாதம் ரா மெட்டீரியலுக்கு ஒன் பாயிண்ட் டூ லேக் செலவாயிருக்கு. ஆனால் போன மாதமும் ரெவென்யூ ஃபைவ் லேக்ஸ் தான், இந்த மாதமும் ரெவென்யூ ஃபைவ் லேக்ஸ் தான். அப்படின்றப்போ ஸோ ஏதோ ஒரு கேப் இருக்குது. டுவெண்ட்டி தௌசண்ட் எங்கேயோ மிஸ் ஆயிருக்கு. அதில் டுவெண்ட்டி தௌசண்டில் ஒரு ஃபைவ் தௌசண்ட் கூட வேலிடாக இருக்கலாம். ஃபைவ் பர்சன்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்கலாம், இல்லை புது வெண்டார் மாதிரி இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். பட் டுவெண்ட்டி பர்சன்ட் ஜாஸ்தி ஆகுறதுன்றது it's not normal. So இந்த டேட்டா பாயிண்ட்ஸ் எல்லாமே இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதை அனலைஸ் பண்ண முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பிஸ்னஸில் பெரிய அக்கௌண்ட்ஸே வச்சுக்கிறது இல்லை, அது பாட்டுக்கு வருது அது பாட்டுக்கு போகுது அப்படின்னா நம்மளால இது எதுவுமே எடுக்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு பத்து ரூபாய்க்கு பால் பாக்கெட் வாங்குறோம்னா கூட அதையுமே நம்ம ட்ராக் பண்ணுறப்போ தான் நம்மளுக்கு தெரியும். இல்லைன்னா வேஸ்டேஜ் நிறைய இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க இன்னும் மைன்யூட்டாக பார்ப்பாங்க. நம்ம எவ்வளோ லிட்டர் ஆயில் வாங்குறோம், அந்த மாதிரி மைன்யூட்டாக எல்லா டேட்டாவும் இருக்கிறப்ப தான் எங்கே வேஸ்டேஜ் ஆகுது அப்படின்றத நம்மளால கண்டுபிடிக்க.
ஃபைனலாக நியூ ஏஜ் என்டர்பிரனராக இருக்காங்க, இப்போ தான் பிஸ்னஸ் தொடங்க போகிறாங்க அப்படின்னா பட்ஜெட்டிங் பற்றி அவங்களுக்கு என்ன டிப்ஸ் கொடுக்க விரும்புறீங்க மேம்?
ஸோ பட்ஜெட்டிங்கிறது it's not only about starting, it's about running the business. So அதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கணும். இன்னொன்று வந்துட்டு it's things are not going to happen immediately. அதை நம்ம வந்து ஸ்ட்ராங்காக நம்பணும். நான் ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக எதையுமே பிளான் பண்ணக்கூடாது. உடனே பிஸ்னஸ் டெவலப் ஆகிடும். நம்ம மைண்டில் வந்து minimum one year to three years ஆகும். ஸோ அப்படி அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பட்ஜெட்டிங் பிளான் பண்ணணும். இன்னொன்று பர்சனல் பர்சனலுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி வைக்காம நம்ம அந்த டக்குன்னு வேலையை விட்டு ரிசைன் பண்ணுறது அதெல்லாம் பண்ணவே கூடாது. ஸோ பேரலாக ரன் பண்ணிவிட்டு எப்போ உங்கள் பிஸ்னஸ்லேருந்து உங்கள் சேலரியை விட அமௌண்ட் அதிகமாக வருதோ அப்போ ரிசைன் பண்ணலாம். உங்களுக்கு ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் இருக்கிறப்போ. இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு லோன் எடுத்தாவது அந்த ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் அப்போ தானே ஃபேமிலி சஃபர் ஆகாமல் இருப்பாங்க. சில பேர் வந்துட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. என்னால் இந்த அந்த ஃபீல்டுலேயே ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக இருந்திருப்பாங்க. என் வேலையை ரிசைன் பண்ணிட்டு இதை நான் பண்ணேன்னா சிக்ஸ் மந்த்ஸில் நான் அந்த ரிட்டர்ன்ஸ் எடுத்துருவேன். ரிட்டர்ன்ஸ் எடுத்துட்டா ஓகே ஃபைன். பட் இல்லைன்னா சஃபர் ஆக போகிறது நம்ம ஃபேமிலி தானே. அதுக்கான பேக்கப் நம்ம பண்ணி வச்சுட்டு தாராளமாக ரிஸ்க் எடுக்கலாம். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி எல்லாமே பிளான் பண்ணிட்டு தான் பண்ணோன்னா பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ண முடியாது அப்படின்ட்டு. பட் நீங்கள் பிளான் பண்ணாமல் திடீர்னு குதிக்கிறப்ப உங்களுக்கு வந்து நிறைய ஃபினான்ஷியல் ப்ரெஷர், மென்டல் ப்ரெஷர் இருந்ததுன்னா பிஸ்னஸ்லேயும் உங்களால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ அதனால் அட்லீஸ்ட் கொஞ்சம் லோன் எடுத்தாவது நீங்கள் ஃபேமிலியை பற்றி ஒரு ஆறு மாதம் யோசிக்காமல் சிக்ஸ் மந்த்ஸ் நான் பிஸ்னஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ப்ராப்பர் பட்ஜெட்டிங் இல்லாமல் இறங்குனீங்கன்னா tough.
Thank you ma'am. Thank you.
Thank you so much.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.